நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது விழிப்புணர்வு இல்லாட்டி ஞானம் பெறுதல், Enlightenment is easy அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்கோம். இது நம்ம புதுசாக கொடுத்த தலைப்பு இல்லை. எல்லா குருமார்களும் விழிப்புணர்வு பெற்ற, தன்னை அறிந்த, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், தன்னை அறிந்த அறிவில் அறிவாய் நிலைத்த குருமார்களை மட்டும்தான் நம்ம அவங்க மட்டும்தான் குருமார்கள். மற்றவங்கெல்லாம் எப்படி வச்சுக்கலாம்னா, தெரிந்த விஷயத்தை பிரபலப்படுத்தி அதன் மூலிமா ஆதாயம் தேடக்கூடியவர்கள், அவ்வளோதான். இதை இந்த ரெண்டு பிரிவாக பிரிச்சுங்க. ஒரு தன்னை உணர்வர்கள், தன்னை உணர்ந்து கொண்டு தன்னை நோக்கி பயணப்படுபவர்களை அவர்களை அவர்களே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் மாற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அவர்கள் க்ஷணத்தில், அவர்களுடைய க்ஷணம், அதாவது அவருடைய அருகாமையில், ப்ரெசன்ஸில், அவர்களுடைய இருத்தலில் அங்கே நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நிகழ்வுகள் ஏற்படும். விழிப்புணர்வு பற்றிய விஷயங்களை பற்றி பெரிய அளவில் இப்பொழுது பேசப்படுகிறது. அஷ்டவக்ரர் என்ன சொல்கிறாருன்னா, எவ்வளோ ஈஸி அப்படின்னா, ஒரு குதிரை இல்லை ஏறுற எடுத்து வலது காலை வைத்து இடது காலை வைத்து வலது காலை போடுற க்ஷணத்தில் ஏற்படும் விழிப்புணர்வு. எப்பயுமே நீங்கள் விழிப்புணர்வில் தான் இருக்கீங்க. மனம் உங்களை அந்த மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஆக்சுவலாக நல்ல ஒரு ஒரு சரியான ஒரு புரிதல் இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விழிப்பற்றவர்கள், விழிப்புணர்வில் இல்லை, விலகி இருக்கிறீர்கள், நீங்கள் என்லைட்டன்மெண்ட் இல்லைன்றதே மாயத்தோற்றம் தான். இதுதான் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்கியம். நீங்கள் விழிப்புணர்வு அற்றவர்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது தான் மாயத்தோற்றமே. ஏன்னா ஒரு மீன் கடலை தேடுவது போல, நீரை தேடுவது போல, அதாவது சரியாக சொல்லணும்னா ஒரு மீன் நீரை தேடுவது போல தான் நான் விழிப்புணர்வற்றவன், நான் ரியலைஸ்டு இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ஏன் இங்கே இது மிகப்பெரிய வர்த்தகமாக்கப்பட்டிருக்கு? விழிப்புணர்வு என்பதும் ரியலைசேஷன் என்பதும் தன்னுணர்வு என்பதும் தன்னை நோக்கி பயணம், ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து மிகப்பெரிய வர்த்தகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக மையங்கள் தான் மிகப்பெரிய அதிகார மையங்களாக இருக்குது. அதை ரொம்ப முன்னவே அது எவ்வளோ ஊழல் உற்றதாகவும் எவ்வளோ வந்து சமூகத்துக்கு எதிர்பாடான செயல்பாடுகளை செய்வதாகவும் இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதை வந்து ரொம்ப முன்னாடியே மிக்கேல் நேமி புக் ஆஃப் மிர்தாத்தில் சொல்லிட்டார். மிர்தாதின் புத்தகம் அப்படின்னு தமிழில் கூட இருக்கு. எல்லா குருமார்களும், எல்லா விழிப்புணர்வு பெற்ற குருமார்களும் நமக்கு தெரிந்த அளவில் ஒரு 2500 வருஷத்துல இருந்து மேலேருந்து வந்தீங்கன்னா புத்தர், சாக்ரடீஸ், வள்ளுவர், லாவோட்சு, இந்த 4 பேரும் ஏறக்குறைய ஒரு 2500 வருஷத்துக்கு முன்னாடி மகாவீரர் எல்லாருமே தான் வாழ்ந்த சமகாலத்தில் இருந்த எல்லா கட்டமைப்பிலும் உடைக்கிறாங்க, அது தப்பு அப்படின்னு. ஏன்னா அப்பயும் சமூகம் சரியாக இல்லை, சரியான பார்வையில் சக மனிதனை நடத்தவில்லை, இயற்கையை நடத்தவில்லை, வளங்களை சரியாக கையாளவில்லை, பிரபஞ்ச நுட்பத்தை தெரிந்து கொள்ளவில்லை. அப்புறம் ஒரு 500-600 வருஷத்துக்கு பின்னாடி வந்த சுஃபி ஞானிகள், ஜென் ஞானிகள், இவர் அபினவ குப்தா, அதுக்கப்புறம் நம்ம மில்ரப்பா, டிலப்பா போன்றவர்கள், முகமது நபி, எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே எந்த முரண்பாடு இல்லாமல் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நான் என்பது இந்த பிரபஞ்ச ஓட்டத்தில் ஒரு சிறு நிகழ்வு. அந்த நிகழ்வு கரைந்து இருக்கும் பொழுது நிகழ்வும் இல்லை, நிகழ்த்துவதும் இல்லை, பிரிவும் இல்லை, இருமையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்கே என்னை புரிந்து கொள்ள முடியல, அதாவது என்லைட்டன்மெண்ட்டு இல்லாட்டி விழிப்புணர்வு வரல அப்படின்னா, நாம் வளர்த்த விதத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பக்தி மார்க்கத்தில் இருக்கார். இந்த பிரபஞ்சம் எப்படி கட்டமைப்பு உருவாக்கும்னா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி விரித்து கொடுக்கும். அஸ்ட்ராலஜி இருக்குது, அதாவது ஜோதிடம் இருக்குது, வாஸ்து இருக்குது அப்படின்னா நம்பினீங்கன்னா அதன் பார்வையில் எல்லாமே அதனோடு இணைந்து இருக்கிற மாதிரியே தெரியும் உலகத்தில் இருக்குது. இந்த மலர்கள் பார்வையில் அதிர்வில் பார்த்தீங்கன்னா மலர்கள் பார்வையில் மலர்களோட அதிர்வை ஒட்டி இருக்கிற மாதிரியே இந்த பிரபஞ்சம் விரித்து கொடுக்கும். இப்போ ஒரு குருவை பின்பற்றி இருப்பவர்கள் ஒரு குருவை பற்றி சித்தாந்தங்கள் இருந்தால் அதை பற்றியே விரிந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஹோலி டெக்ஸ்ட், அதாவது இந்த பிரபஞ்சத்தின் கூறுகளை வடிவமைத்து கொடுத்த புத்தகங்கள் வழியாக பார்த்தீங்கன்னா அப்படியே விரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இயற்கையின் வழியாக பார்த்தீங்கன்னா விரித்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இது எல்லாமே ரைட்டா அப்படின்னா அது உங்களை நோக்கி பயணம், பக்தி மார்க்கம் உங்களை நோக்கி பயணம் செய்து உங்களை அறிவிப்பதென்றால் அது சரி. எல்லாமே அதான் நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த கட்டமைப்பும் அதில் என்ன பண்ணணும்னா, முழுமையாக ஒரு விஷயத்தை பின்பற்றினா அதிலே வந்து ஆழ்ந்து பின்பற்றி எந்த விதமான பிணக்குக்கும் இல்லாமல் முருங்கும் இல்லாமல் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வரணும். பல்வேறுபட்ட விஷயத்தை தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தில் உள்ள நுட்பத்தை புரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டிடெக்ட் பண்ணிக்கிட்டே வரணும். டிடெக்ஷன்னா குறைத்து கொண்டே வரணும். இப்போ எது நமக்கு தடையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எதை நோக்கி ஒரு விஷயத்தை பயணப்பட்டோம். இப்போது ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னன்னு ஒரு தெளிவு நிஜமாகவே 99% நபர்கள் என்னுடைய அறிவுக்கு 99% இல்லை, இன்னமும் அதிகமாக ஆன்மீகம் என்ற விஷயத்தை பார்ப்பவர்கள் உலக விஷயங்களில் வெற்றி பெறுவதற்காக மட்டும்தான் பார்க்குறாங்க. உண்மையாகவே என்னை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு நிலை இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வெகு விரைவாக அதை காட்டுவதற்கு தயாராக இருக்கு. ஏன்னா Enlightenment is very easy but it has been complicated அப்படின்றார் ஓஷோ. விழிப்புணர்வு மிக எளிது, அது சிக்கலாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிக்கலில் தான் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய இது இருக்குது. பொலிட்டிக்ஸ், அதாவது அரசியல், ஆன்மீக தலைவர்கள், சினிமா துறை தலைவர்கள், ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாத்தையும் ஒரு இது வைத்து அது உள்ளுக்குள்ளே போகாத மாதிரி இந்த சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு திரும்ப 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 யாரோ ஒருவருக்கோ யாரோ ஒரு சில குரூப்புக்கான ஒரு விஷயமாக எல்லாமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. உண்மையான தேடுதல் இருப்பவங்க இதுலேருந்து விலகி அப்படியே உள்ள வெளியே போய் அதுக்குள்ளே இருந்து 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 பழகுறாங்க. அதை நோக்கி பயணப்பட்டு விழிப்புணர்வு பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த கட்டமைப்பு உருவாக்கியிருக்காங்களே, இந்த பேட்டர்ன்ஸ், இந்த பேட்டர்ன்ஸில் இருக்கிற இந்த வெளிப்புறத்தில் இருக்கிற சமூக கட்டமைப்பு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா கட்டமைப்பும் உடஞ்சி வருது. ஏன்னா மிகப்பெரிய அளவிலான தகவல்கள் எல்லாருக்கும் பரிமாறப்படுகிறது. ஒரு காலத்தில் பூட்டி வைக்கப்பட்டிருந்தது, இப்போது பரிமாறப்படுது. இப்போ இந்த இடத்துல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, எப்படி நம்ம பார்க்குறோமோ அப்படி இந்த பிரபஞ்சம் இருப்பதால் நம்ம பார்வை இன்னைக்கு நான் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்து அதுலேருந்து வளர்ந்துருக்கிறேன், இல்லாட்டி இந்து சமூகத்தில் சேர்ந்து வளர்ந்துருக்கிறேன், இல்லாட்டி ஒரு யூதரத்துலேருந்து வளர்ந்துருக்கேன், இல்லை பார்சிலேருந்து வளர்ந்துருக்கேன் அப்படின்னா எனக்குன்னு ஒரு கட்டமைப்பு இயல்பாகவே அதை வந்து அதன் பார்வையில் தான் நான் பார்க்க முடியும். எனக்கு அதை வந்து மறுக்க இயலாது. இந்த கட்டமைக்கலாம் ஒரு விழிப்புணர்வு, நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன்ற விழிப்புணர்வு பெற வரைக்கலாம் எனக்குன்னு கட்டமைப்பு இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ரேம் ஒர்க் ஆஃப் மைண்ட் இருக்குது, அந்த frames of mind, frame of மைண்டை ஃப்ரேமை வச்சு உடைக்கணும். அதுலேயும் மொழி பார்த்தீங்கன்னா மெட்டீரியலிஸ்டிக். இப்போது ஒரு மொழியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கு ஏற்ற மாதிரி மொழியில் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்மளுடைய காட்சியாக ஒரு மொழி ஒரு வார்த்தை காட்சியாக்கி அதிலிருந்து அந்த காட்சியை விரிவுபடுத்தி இந்த பிரபஞ்சத்தை பார்த்தாலும் மனிதர்களை பார்த்தாலும் ஒன்று இருக்குது. அதில் ஒரு தடங்கள், மொழி தடங்கள், மத தடங்கள், கலாச்சார தடங்கள், அப்புறம் வளர்க்கப்பட்ட தடங்கள் எல்லாமே. இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் வந்து உண்மை நோக்கி பயணப்படுறதுக்கு தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அது நடுவில் வந்து இடைச்சொற்கள் யார் ஆரம்பித்தாங்களோ அதுக்கு அடுத்த நிலையிலேயே இல்லை ஆரம்பித்த நிலையிலேயே வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனை, அதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. அதனால தான் எல்லா வந்து சிந்தனையாளர்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து இப்போ குழப்பத்தை ஏற்படுத்தின ஒரு விளைவு ஏற்பட்டுருச்சு. அப்போது எங்கள் மிக தெளிவாக ஏன் விழிப்புணர்வு மிக எளிது அப்படின்னா, நான் இந்த கட்டமைப்புக்குள்ளே இருக்கிறேன், இருந்திருக்கிறேன் அப்படின்ற உணர்வு வந்துட்ட பிறகு மெதுவாக மெதுவாக நகர்ந்து கட்டமைப்பில் உடைக்கிற வேலையை நம்ம பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உடைக்கிற வேலையை பார்க்கணுன்றது என்னன்னா, அதை உடைக்கணும் இதை உடைக்கணும்லாம் பெருசாக நீங்கள் சிந்திக்க தேவையில்லை. விழிப்புணர்வை அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். எதெல்லாம் நமக்கு விழிப்புணர்வு தருதோ, எதெல்லாம் கான்ஷியஸ்னஸை, அதாவது முழுமையான ஒரு ஈடுபாடோ செய்யக்கூடிய விஷயங்களை முதல்ல டெவலப் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த விழிப்புணர்வு என்பது முரணற்ற நிலை, எதையும் பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது. அப்போது தெய்வம், உருவம் இருக்கா? இருக்குது. உருவமற்றது இருக்கா? இருக்குது. ரெண்டுத்தையும் பாகுபாடு இல்லாமல் பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த இதுக்கு இது உருவமற்ற இந்த பிரபஞ்சத்துக்கு நிர்குணமாக இருக்குது, இங்கே குணமாக இருக்குது. இந்த நிர்குணம் தான் குணத்தை கொடுத்துருக்கு. இந்த குணத்திலிருந்து நான் வந்து கடந்து மேலே போவேன். அதை மறுதளிக்க தேவையில்லை, அதை எதிர்க்க தேவையில்லை, எதையுமே எதிர்க்க தேவையில்லை, எதுவுமே வந்து போற்ற வேண்டியதும் இல்லை. ரொம்ப முக்கியம் அதுதான். நான் இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றையும் அனுமதிச்சிருக்குது, எல்லாவற்றையும் அது அனுமதிச்சிருக்குன்னும் போது நம்மக்கிட்ட ஒரு இப்போ ரீசண்டாக ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு விரிவாக்கம், ஒரு வார்த்தையை பற்றி விரிவாக்கம் ஒருத்தர் சொன்னார். கான்ஷியஸ்னஸ், அதாவது அறிவு. அறிவுனா என்ன? கான்ஷியஸ்னஸ் is awareness with, கான்ஷியஸ்னஸ்னால் என்னென்னா அவேர்னஸ் வித் எ சாய்ஸ். மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அது. விழிப்புணர்வுனா என்னென்னா, விழிப்புணர்வுல இருக்கிறீங்கன்னாவே நீங்கள் விருப்பப்பட்டு அந்த நிலையில் இருக்கிறீங்க. முரண்பாடான ஸ்டேட்மெண்ட் மாதிரி தெரியுமா? ஆக்சுவலாக விழிப்புணர்வு பெறுறீங்கன்னா விழிப்புணர்வு அற்ற நிலையில் இருந்து நான் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறேன்ற ஒரு சாய்ஸ் அது நீங்கள் ஏற்றுக்கொண்டது. அப்போது கான்ஷியஸ்னஸ்னால் என்னென்னா, கான்ஷியஸ்னஸ் அதாவது அறிவினுடைய செயல்பாடு என்பது விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு என்பது உங்களுக்கு உறுதியான ஒரு தேர்வை தருகிறது. என்னன்னா, நான் முரண்படாமல் இருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் முழுமையாக பார்க்கிறேன் அப்படின்ற நிலையில். அப்போது இப்போ இங்கே இருக்கிற நிலையில் எங்கே தப்பு நடக்குது, எங்கே விழிப்புணர்வு பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேடுவது நம்மை அல்ல. என்ன தேடினா கிடச்சிரும், உறுதியாக கிடச்சிரும். சத்தியமாக இந்த பிரபஞ்சம் உங்களை நீங்கள் தேடினால் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. ஏனென்றால் நீங்களும் தேடுவதும் தேடப்பட பொருளும் ஒன்றே. ஆனால் என்ன தேடுறோன்னா, நான் இதெல்லாம் கிடச்சிச்சுன்னா எப்படி அதிகாரமாக இருக்கலாம், எப்படி கிடச்சதுன்னா எப்படி புலன்பத்தில் ஈடுபடலாம், எவ்வளோ பணக்காரன் ஆகலாம், எவ்வளோ ஆதிக்கம் செலுத்தலாம், என்ன மாதிரி ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாம், அதன் மூலயமா என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அகங்காரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறோமே ஒழிய உண்மையை தேடவில்லை. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. அதே நேரத்தில் உண்மை தெரிந்தாலும், இப்போ உண்மைன்னு தெரிஞ்சிட்டாலும், நான் இவ்வளோ நாள் சொல்லி வச்ச விஷயம் இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ண தப்புன்னு இருக்குதே, அந்த தப்பை நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் உண்மையை விலக்கி வைக்கிறாங்க நிறைய பேர். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பயங்கரமாக தானம் பண்ணுவாங்க, நிறைய ஏழைகளுக்கு உணவு அளிப்பது, ஏழைகளுக்கு படிப்பு கொடுப்பது, அப்புறம் கண் தானம் பண்ணுவது, ரத்த தானம் பண்ணுவது, எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணணுமானா பண்ணலாம். ஆனால் அதை விட முக்கியம் நம்மை நாம் தெரிந்து கொள்வது. போதி தர்மர் சைனாக்குள்ளே நுழையிறார். அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அந்த ராஜா வந்து இறங்கி நின்று அவரை அந்த உள்ளே என்டர் ஆகும் போதே வரவேற்கிறார். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, நான் பாருங்கள் புத்த விகாரங்கள்லாம் வச்சுருக்கிறேன், பெரிய பெரிய அன்ன சாலைகள் கட்டியிருக்கிறேன், பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கிறேன், மிகப்பெரிய அளவு தியான கூடங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வந்து நின்று சொன்னவனே நீ நரகத்துக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு அவரை பார்க்காம திரும்பி போகிறார் போதி தர்மர். நாம் வந்தது நம்மளை தெரிந்து கொள்வதற்கும் நம்மை புரிந்து கொள்வதற்கும்.
மிகப்பெரிய அளவில் அகங்காரத்தை ஏற்படுத்துவதாக நாம் செய்யக்கூடிய தானங்கள், தர்மங்கள், உதவிகள் நமக்கு அகங்காரத்தில் தான் இருக்குது. நான் உன்னை விட பெரியவன், நான் உனக்கு பண்ணுறன்ற ஒரு தன்மையில் தான் இருக்குதே ஒழிய, அதனால் அதை உண்மையை நோக்கி நீங்கள் பயணப்படுங்கன்னு சொன்னால் அதை மறுதளிக்கக்கூடிய தன்மையில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் விழிப்புணர்வு அவங்களுக்கு கிடைக்க முடியாமல் போகுது. அவங்க தேடுவது அகங்காரத்தினுடைய, they are feeding their ego, அகங்காரத்தை பூர்த்தி செய்வதற்காக பண்ணுறது. அவங்களுக்குள்ள எந்த விதமான நிகழ்வும் இல்லாமல் நிறைய விஷயங்களை வந்து தெரிந்து கொண்டதாகவும் செய்வதாகவும் நிறைய டூயிங், நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை நல்லது செய்கிறேன். நல்லது செய்வதற்கு, மற்றவர்களை மாற்றுவதற்கு, மற்றவங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் வரவில்லை. இது நீங்கள் விழிப்புணர்வு பெற்ற பிறகு இதெல்லாம் நடந்துச்சுன்னா ரைட்டு. விழிப்புணர்வு பெறுவதற்கு முன்னாக நாம் நம்மை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இது நடந்தால் அது அகங்காரத்தை தான் எடுத்து செல்லும், பிரச்சனை தான் உண்டாக்கும். அதனால தான் எல்லா இந்த மாதிரி ஆன்மீக தலங்களிலும் பிரச்சனைகள், முரண்கள் அதிகமாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எதுக்காக அங்கே போனோமோ, வெளியிலேருந்து போய் ஒரு சமாதானத்துக்கு அங்கே போயிருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இங்கே வெளியே இருக்கிறவங்க கூட கரெக்டாக வந்து நம்மளை ட்ரீட் பண்ணியிருப்பாங்க சமூகத்தில். அங்கே இருக்கிறவங்க மிக மோசமாக பட்டம் கொடுத்து வெளியே தள்ளுவான். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நாம் இந்த மாதிரி நடந்துக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கணும், அந்த மாதிரி நம்ம பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர, நிஜமாகவே விழிப்புணர்வு பெறணுமா அப்படின்ற எண்ணங்கள் இருக்குமானால் இச்சணத்தில் நிஜமாக, அதாவது நான் விழிப்புணர்வு பெறுவதற்காகவே நான் வந்திருக்கிறேன், என்னை பார்ப்ப, விழிப்புணர்வுன்றது கூட ஒரு பெரிய வார்த்தை எனக்கு தெரிஞ்சு. என்னை பார்ப்பதற்கு, என்னை எந்த முரண் இல்லாமல் பார்ப்பதற்கு, எந்த கட்டமைப்பு வழியாகவும் பார்க்காமல் இருப்பது, எந்த விதமான மேலே சொல்லப்பட்ட புத்தகம் வழியாகவோ குருமார்கள் வழியாகவோ மதங்கள் வழியாகவோ இல்லாமல் வெறுமனே என்னை பார்ப்பது, அதான் விழிப்புணர்வு. அந்த வெறுமனே பார்ப்பதற்கு நீங்கள் ஆழ்ந்து ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா, இலகுவாக முயற்சி பண்ணிங்கன்னா இந்த சனத்திலே அது நடக்கும். நிறைய பேருக்கு நடந்திருக்கு. எங்கே பிரச்சனை அப்படின்றது நம்ம விரிவாக சொல்லியிருக்கிறோம். ஏன் சொல்லியிருக்கோன்னா, நம்ம நோக்கம் என்பது விழிப்புணர்வு நோக்கி இருந்ததுன்னா விழிப்புணர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 100 மடங்கு இல்லை, 1000 மடங்கு இருக்குது. 1000 மடங்கு இருக்குது. ஏனென்றால் நம்ம சொல்லியிருக்காங்க, பிரபஞ்சத்தை நோக்கி, இந்த இறைவனை நோக்கி, உங்களை நோக்கி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா இந்த பிரபஞ்சம், உங்களோட இருப்பு உங்களை 1000 மடங்கு ஓடி வந்து ஆறத்தழுவ காத்து கொண்டிருக்கிறது.
சிந்திச்சு பாருங்கள், நீங்கள் எதை தேடுறீங்க? ஆன்மீகம் என்ற வார்த்தையில் நமக்கு தெரியும் நாம் என்ன தேடுறோம்னு நமக்கு தெரியும். நமக்கு தெரியும் நாம் என்ன செய்கிறோன்னு. நமக்கு தெரியும் நாம் எதை நோக்கி பயணப்படுறோன்னு. நம்ம வெளியே வேணால் எல்லாத்தையும் ஒரு ஜோடனை அலங்காரத்தையும் ஏற்படுத்தலாம். எந்த அலங்காரமற்ற, எந்த தகவலுமற்ற, எந்த தேவையுமற்ற, எந்த பிடிமானமற்ற, எந்த வழிகளுமற்ற, எந்த துணையுமற்ற ஒரு நிலையில் அது நிகழும். அது எல்லாருக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை பார்ப்பதற்கு நமக்கு இல்லை. நாம் எங்கேயோ போயிட்டு ஒரு வடிவத்தில் ஒரு பேட்டர்னில் சிக்க முயற்சி பண்ணுறோம். இந்த உலகம் என்னை காத்துரும், இந்த சமூகம் என்னை காத்துரும், இந்த மதம் என்னை காத்துரும், இந்த மொழி என்னை காத்துரும், இந்த புத்தகம் என்னை காத்துரும். எதுவும் உங்களை காக்காது. உங்களுக்குள்ளே இருக்கிற சுயம் மட்டும்தான் உங்களை காக்கும். அதனால தான் அறிவில் நிலைத்து அறம் வகுத்த மகான்கள் எல்லாரும் உங்களை பாருங்கள், நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு துணைன்னு சொல்லி உங்களை நோக்கி திருப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு. அப்போது விழிப்புணர்வு என்பது மிக எளிது. விழிப்புணர்வுனா என்னன்னா, உங்களை எந்த கண்ணாடி கொண்டும் பார்க்காமல் வெறுமனே பார்த்தல், சும்மா பார்த்தல், சும்மா இருத்தல். சும்மா இருத்தல் மிகப்பெரிய சுகம். அந்த சுகத்தில் தான் இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நன்றிகள் பல.